ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது br walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய கதைகளோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே நீங்க கேட்கலாம். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு கதை நகைச்சுவை எழுத்தாளர் திரு சாவி அவர்கள் எழுதிய பெங்களூர் மெயிலில் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு நகைச்சுவை சிறுகதை கேட்க போறோம். கேட்கலாமா? இந்த கதையில எழுதியிருக்கிற மாதிரி ஒரு எழுத்து நடையில ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு ரொம்ப வித்தியாசமான முறையில இந்த கதையை சொல்லியிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனாலதான் இந்த கதையை இதுல பதிவு பண்றேன். கேட்கலாம். பெங்களூர் மெயிலில் அன்று கூட்டமே இல்லை. மெயில் புறப்பட வேண்டிய நேரத்துக்கு 5 நிமிஷ நேரம் தாமதித்து புறப்பட்டும் கூட ஜனங்கள் வந்த பாட்டை காணோம். எனவே அந்த வண்டி இனிமேல் யார் வந்தாலும் ஏற முடியாது என்று எச்சரிப்பது போல நீண்ட சத்தத்துடன் கிளம்பிற்று. என்ஜினில் இருந்து இரண்டாவது பெட்டியில் 3 பேர் உட்கார்ந்திருந்தோம். சிதம்பரம் பிள்ளை, அப்புறம் ஒரு இளைஞர், அதற்கப்புறம் நான். வண்டி பேசின் பிரிட்ஜ் ஜங்ஷனை தாண்டியதும் என்ன நினைத்து கொண்டதோ தெரியவில்லை, பிரமாத வேகத்துடன் ஓட ஆரம்பித்து விட்டது. ஜோலார்பேட்டை தாண்டுகிற வரை நாங்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளவே இல்லை. நாங்கள் 3 பேரும் ஸ்திரீகளாயிருந்தால் இப்படி பேசாமல் மௌன விரதம் அனுஷ்டித்திருக்க முடியுமா என்பதை எண்ணி பார்த்து நான் வியந்து கொண்டு உட்கார்ந்திருந்தேன். என் ஆச்சரியத்தை வலுக்க விடாது அந்த இளைஞர் மெதுவாக தொண்டையை கனைத்துக் கொண்டு, சார், கொஞ்சம் மணி என்னன்னு சொல்ல முடியுமா என்று கேட்டார். நான் எனது கைகடிகாரத்தை ஒரு முறை பார்த்துவிட்டு, கடிகாரம் நின்னு போச்சு என்றேன். அப்படியா என்று சொல்லிவிட்டு அந்த இளைஞர் சிதம்பரம் பிள்ளை இருந்த திசையை நோக்கினார். சிதம்பரம் பிள்ளை ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு 8 நாளைக்கு முன்பு வாங்கின ஒரு தமிழ் தினசரியை படிப்பதில் தீவிரமாக முனைந்திருந்தார். கொஞ்சம் மணி என்ன சொல்ல முடியுமா என்று அவரிடம் கேட்டார் அந்த இளைஞர். பிள்ளை அவர்கள் பதில் பேசவில்லை. இளைஞருடைய முகத்தை கூட அவர் நிமிர்ந்து பார்க்கவில்லை. அந்த வாலிபர் கழுத்தை ஜன்னலுக்கு வெளியே நீட்டி ரயிலுக்கு வெளியே எதிர்நோக்கி ஓடிக்கொண்டிருந்த இயற்கை காட்சிகளின் வனப்பை ரசிக்கத் தொடங்கினார். காற்றில் மிதந்து வந்த என்ஜின் கரித்தூள் ஒன்று அவர் கண்ணில் படவே தலையை உள்ளுக்கு இழுத்துக்கொண்டு மறுபடியும் சிதம்பரம் பிள்ளையை மணி கேட்டார். பிள்ளை இந்த தடவையும் பதில் சொல்லாமல் மௌனமே சாதித்தார். வாலிபர் அதற்காக வருத்தம் எதுவும் படவில்லை. மறுபடியும் ஜன்னல் பக்கம் திரும்பினார். வாயு வேகத்தில் ரயில் பறந்து கொண்டிருந்தது. சற்று நேரத்தில் இளைஞர் மீண்டும் நகர்ந்து நகர்ந்து பிள்ளையிடம் சென்று, தங்களை தொந்தரவு பண்ணுவதாக நீங்கள் நினைக்கக்கூடாது, மணி என்னன்னு சொல்ல முடியுமா என்று மீண்டும் கேட்டார்.
பிள்ளை அவர்கள் இப்போதும் வாயை திறக்கவில்லை. தம்மை பார்த்து ஒருவன் பேசிக் கொண்டிருப்பதாகவே அவர் நினைக்கவில்லை. வழக்கப்படி இளைஞர் ஜன்னல் பக்கம் போய்விட்டார். அதற்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் எங்கள் பெட்டியில் பேச்சு மூச்சே இல்லை. வெகுநேரம் கழித்து சிதம்பரம் பிள்ளை தமது மூக்கு கண்ணாடியை கழற்றி கீழே வைத்தார். பத்திரிகையை 4 மடிப்பாக மடித்து தமது கைப்பெட்டிக்குள் வைத்துவிட்டு கையை தட்டி அந்த இளைஞரை அருகில் அழைத்தார். அந்த இளைஞர் அருகில் வந்ததும், நீங்கள் என்னை 3 தரம் மணி என்னவென்று கேட்டதற்கு நான் பதில் பேசாமல் இருந்து விட்டேன். அதனால் நீங்கள் என்னை ஊமை என்றோ அல்லது செவிடு என்றோ நினைத்திருக்கலாம், அல்லது தாட்சணியமற்றவன் என்று கூட எண்ணியிருக்கலாம். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. நான் உமக்கு பதில் சொல்லி இருந்தால் என்னவெல்லாம் நடந்திருக்கும் என்பதை நினைத்தே நான் எதுவும் பேசாமல் இருந்துவிட்டேன். நீங்கள் கேட்டதும் உடனே நான் பதில் சொல்லி இருந்தால் மேற்கொண்டு பேச்சு கொடுக்க ஆரம்பித்திருப்பீர்கள் இல்லையா என்று கேட்டார் பிள்ளை. ஆமாம் என்றார் அந்த இளைஞர். நான் 3 வருஷ காலமாக என்னுடைய பெண் மரகதத்துக்கு பிள்ளை தேடிக்கொண்டிருக்கிறேன். இப்போது கூட சென்னைக்கு அது விஷயமாகத்தான் போய் வருகிறேன். ஒரு வாரமாக சுற்றி சுற்றி அலைந்தேன். ஒன்றுமே பிரயோஜனப்படவில்லை. ஓ, இருக்கட்டும், எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ பாய்ந்து விட்டேன் பாருங்கள். நீங்கள் மேற்கொண்டு பேசினால் நானும் பேச வேண்டியிருக்கும். அதற்கு பிறகு நான் உம்முடைய பூர்வோத்திரங்களையும் நீர் என்னுடைய குடும்ப சமாச்சாரங்களையும் தெரிந்து கொள்ள நேரிடும். பிறகு நீர் எங்கே போகிறீர் என்று நான் கேட்பேன். நீர் பெங்களூர் போகிறேன் என்று பதில் சொல்வீர். உடனே நான், என் வீடு ஸ்டேஷன் ரோட்டிலேயே தான் இருக்கிறது, நீங்கள் ரயிலை விட்டு இறங்கியதும் ஒருவேளை என் வீட்டில் தங்கி போக வேண்டும் என்று சொல்லுவேன். அதற்குள் நமக்குள் அவ்வளவு சிநேகம் ஏற்பட்டுவிடும் இல்லையா? நீர் என்ன பதில் சொல்லுவீர்? ஆஹா, பேஷாய் வருகிறேன் என்றுதானே சொல்லுவீர். பிறகு உம்மை என் வீட்டுக்கு அழைத்து போவேன். சாப்பாடு எல்லாம் ஆனதும் நான் என் வீட்டு ரேடியோ பெட்டியை திருப்பி வைப்பேன். உடனே என்னிடம் நீங்கள் சங்கீதத்தில் உங்களுக்கு ஆசை போலிருக்கிறது என்று சொல்லுவீர். நான் ஆமாம், என் பெண் மரகதத்துக்கு கூட பாட்டு சொல்லி வைத்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, மரகதம் மரகதம், இங்க வந்து ஒரு பாட்டு பாடு என்று என் பெண்ணை கூப்பிட்டு பாடச் சொல்லுவேன். அவள் வந்து பாடுவாள். நீர் பேஷ் போடுவீர். உடனே நான் என் பெண் மரகதத்தின் கல்யாண விஷயமாக பேச ஆரம்பிப்பேன் உம்மிடம். அதெல்லாம் ஒரு விதமாய் முடிந்ததும் மரகதத்தை மணந்து கொள்ளும்படி உம்மையே கேட்கலாமா என்று எனக்கு தோன்றிவிடும். மரகதம் செல்லமாய் வளர்ந்தவள். அவளுக்கு கஷ்டம் என்பதே தெரியாது. பணத்திலேயே பிறந்து பணத்திலேயே வளர்ந்தவள் என்று நான் சொன்னால் நீர் கோபித்துக் கொள்ளக்கூடாது.
என் மரகதத்தை கை கடிகாரம் கூட இல்லாத உமக்கு கொடுக்க எனக்கு இஷ்டமில்லை. ஆகையால் தான் நான் முதலிலேயே முன் ஜாக்கிரதையாய் பேச்சு கொடுக்காமல் இருந்து விட்டேன். என்ன, நான் சொல்றதெல்லாம் புரிந்ததா என்று முடித்தார் பிள்ளை அவர்கள். அந்த இளைஞரும் புன்சிரிப்புடன் புரிந்தது புரிந்தது என்றார் 2 முறை. அதற்குள் ரயில் பௌரிங்பேட்டை தாண்டி பெங்களூர் கண்டோன்மெண்டை அடைந்தது. சிதம்பரம் பிள்ளை ரயிலை விட்டு இறங்கி வெளியே போனார். அந்த இளைஞரும் நானும் மட்டும் அப்போது வண்டியில் இருந்தோம். இளைஞர் என்னை பார்த்து, சார், இவ்வளவு நேரம் மூட்டை அளந்து விட்டு போனாரே, அவருக்கு வாஸ்தவமாவே பெண் பிள்ளை ஒண்ணு இருக்குமென்னு நீங்க நினைக்கிறீங்களா என்று கேட்டார். நான் ஏதோ பதில் சொல்ல வாய் எடுத்தேன். ஆனால் அதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. சிதம்பரம் பிள்ளையே திரும்பி வந்து வண்டிக்குள் தலையை நீட்டினார். இளைஞர் கேள்வி அவர் காதில் விழுந்திருக்க வேண்டும். எனக்கு பெண் இருக்கிறாள் ஐயா, நிஜமாகவே இருக்கிறாள். ஆனால் கடிகாரம்தான் என்னிடம் கிடையாது என்று சொன்னாரே பார்க்கலாம். சாவி அவர்கள் எழுதிய பெங்களூர் மெயிலில் சிறுகதை முற்றும். இந்த கதை 6/10/1940 வெளியான சிறுகதை.